Praise God. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம என்ன காரியத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம்னா, நம்மளோட வாழ்க்கையில இரண்டு விதமான ஜனங்களை நம்ம பார்க்கலாம். ஒண்ணு பார்த்தீங்கன்னா கர்த்தர் ஏற்படுத்தின ஜனங்கள், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா நம்மளா ஏற்படுத்திக்கிட்ட ஜனங்கள். இந்த கர்த்தர் ஏற்படுத்தின ஜனங்கள் எப்படி இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க எப்பொழுதுமே நம்மளோட வாழ்க்கையை குறித்து, நம்மளோட ஃபியூச்சரை குறித்து ஒரு ஒரு பொறுப்பு உணர்வோட நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் நம்ம கிட்ட இருக்கிற சில குணங்கள் மாறணும்னு சொல்லி நம்ம கடிந்து கொண்டு வேத வசனத்தின்படி நடக்க சொல்லி, புத்தி சொல்லி, பரிசுத்தமா இருக்க சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு கொண்டு இருப்பாங்க. இதே நம்ம தெரிஞ்சு கொண்டப்பட்ட ஜனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கூட இருப்பாங்க, ந- அநேக ஐக்கியத்துல இருப்பாங்க. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற தப்பு அவங்களுக்கு தெரியும், ஆனா அதை நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க. நம்மளை மறைமுகமா சொல்லி நம்மளை காயப்படுத்தி நம்ம எப்போ விழுவோம், நம்ம கிட்ட என்ன குறை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ஒரு காரியத்திலே இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம என்ன விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா, இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இருக்கிற ஜனங்களை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த எப்படிப்பட்ட ஜனங்கள் நம்ம புரிஞ்சாதான் நம்ம யார்கிட்ட ஐக்கியமா இருக்கணும், நம்மளோட வாழ்க்கை எப்படி கொண்டு போகணும். இப்போ ஒரு கிறிஸ்தவனா இருக்கிறவன் எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட முறையிலே வாழ்ந்துட்டு அவன் கிறிஸ்தவன் சொன்னானா கண்டிப்பா அவன் கிறிஸ்தவன் கிடையாது. ஒரு கிறிஸ்தவன்றது ஒரு மனுஷனோட ஒரு ஐக்கியத்தோட இருக்கிறது தான் கிறிஸ்தவன். இன்னைக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஐக்கியம் இல்லாம இருக்கிறதுனால தான், தன்னுடைய தவறை வந்து சுட்டி காட்டாம இருக்கிறதுனால தான் அவங்க செய்கிற காரியங்கள் தவறு என்னன்னு சொல்லி தெரியப்படுறது கிடையாது. இன்னைக்கு நம்ம வேதம் வாசிக்கல, இன்னைக்கு நம்ம பைபிள் படிக்கலன்னா இன்னைக்கு நம்ம மைண்ட் என்ன சொல்லணும்னா நம்மளோட சோர்வை காமிக்கும். நமக்கு இந்த வேலை இருந்து சொல்லி நம்ம மைண்ட் அக்செப்ட் பண்ணி இது தவறுன்னு சொல்லி உணர்த்தப்படாத அளவுக்கு நம்ம தனிப்பட்ட முறையில வாழும்போது நம்ம வந்து என்ன நினைப்போம்னா நம்ம நீதிமான நினைச்சுப்போம். நம்ம கூட ஒரு ஐக்கியத்துல ஒரு பரிசுத்தவான், ஒரு கர்த்தர் அனுப்பின மனுஷன் இருக்கும்போது எவ்வளவு சோர்வா இருந்தாலும் சரி, எவ்வளவு போராட்டமா இருந்தாலும் சரி, வேதத்தை வாசிங்க, பைபிள் படிங்கன்னு சொல்லி நமக்கு அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம தாவீதை பார்க்க போறோம், அதே சமயத்துல சிம்சோனை பார்க்க போறோம். தாவீதுக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஆவிக்குரிய சகோதரர்கள் இருந்தாங்க, உலகத்துக்குரிய சகோதரர்கள் இருந்தாங்க. ஆனா நம்ம சிம்சோனுக்கு பாத்தீங்கன்னா சகோதரன் ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டுன்னு பாத்தீங்கன்னா யாருமே கிடையாது. அதனாலதான் தாவீது ராஜா ச- தவறு செய்யும் போது அவர் வந்து மகிமைப்பட்டு அந்த தவறு செய்தாலும் மன்னிக்கப்பட்டு மனம் திரும்பி பரிசுத்தமாய் வாழ ஆரம்பிச்சாரு. ஆனா சிம்சோனோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா யாருமே இல்லாதனால தான் அவர் பாவம் செஞ்சு அவரோட வாழ்க்கை அடையாளமே தெரியாம போச்சு. நம்ம தாவீது ராஜா குறிச்சு பார்க்கும்போது ஒரு நாத்தான் தீர்க்கதரிசி, அது ராஜாவா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவர் செய்யற காரியம் தவறுன்னு சொல்லி அவரு தைரியமா உணர்த்தி அந்த பாவத்தை சுட்டி காமிச்சார். சுட்டி மா சுட்டி காட்டுறது மாத்திரம் இல்லாம அந்த பாவத்துல இருந்து மன்னிக்கவும் சொல்லி சரி சொல்ல சொல்லி அநேக காரியங்களை சொன்னார். இன்னைக்கு நமக்கு நிறைய பேர் நாத்தான் வேல் கிடையாது. இன்னைக்கு அநேக சபைகளா இருக்கட்டும், அநேக பகுதிகளா இருக்கட்டும், இது போன்ற நாத்தான் வேல்கள் இல்லாம இருக்கிறதுனால தான் அநேக தாவீதுகள் இடறி போறதுக்கான காரணம். இன்னைக்கு நம்ம யாருக்கு நாத்தான் வேலா இருக்க போறோம்? யாருடைய பாவத்தை நம்ம சுட்டி காட்ட போறோம்? நம்ம சுட்டி காட்டிட்டா அவங்க நம்மகிட்ட பேச மாட்டாங்க, நம்ம கிட்ட ஐக்கியமா இருக்க மாட்டாங்க நம்ம நினைப்போம். இன்னைக்கு நம்மள என்ன வசனம் சொல்லுதுன்னா, கலாத்தியர் ஒண்ணு பத்து பிரகாரம் நீங்க யாரை பிரியப்படுத்துறீங்க, மனுஷனையா கர்த்தரையா? ஏன்னா நம்ம மனுஷனை பிரியப்படுத்துறதுனாலதான் அவங்க கிட்ட இருக்கிற குறைய நம்ம சொல்ல மாட்டோம். அவங்க கிட்ட ஒரு பாண்டிங் நமக்கு வேணும், அவங்க கிட்ட ஒரு உறவு வேணும்னு சொல்றோம். ஆனா அது கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்புன்னு தெரியுமோ நம்ம சொல்றோமா?
இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரி நாத்தான் வேல் இல்லாம இருக்கிறதுனால தான் பாவங்கள் பெருகி கொண்டு போகுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க யாருக்கு நாத்தான் வேலா இருப்பீங்க? உங்களுக்கு யார் நாத்தான் வேலா இருக்கிறாங்க? ஒருவேளை உங்களுக்கு யாராவது நாத்தான் வேலா இருப்பீங்க இருந்தாங்கன்னா அவங்க சொல்ற காரியத்தை வேதத்தோட ஒப்பிட்டு பாருங்க. கர்த்தர் உங்ககிட்ட பேசுவாரு. உங்களுடைய பாவ வாழ்க்கையில இருந்து உங்களை மீட்டு பரிசுத்த வாழ்க்கையில கொண்டு போவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.